படிச்சுட்டு பார்க்கலாம்.
வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம்.
ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம் ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரணவம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतदितराणि तृणाय मेने.
யோ நித்யம் அச்யுத பதாம்புஜயுக்மருக்ம வியாபோகதத்ததிதராணி த்ரணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே.
अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य शरणं शरणं प्रपद्ये. माता पिता युवतनया विभूतिः सर्वं विजेन्द्र नियमेन मदन्तयानाम्.
மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்தனகுலபதேர்பகுளாபிராமம் ஸ்ரீமத்ததங்கியுகலம் பிரணமாமி மூர்த்னா.
आद्यस्तनकुलपते वगुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणामि मूर्धना.
பூதம் சரஸ்ய மகதா ஸ்வயபட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகர யோகிபாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம்.
भूतं सरस्व महताव्यपट्टनाथ ஸ்ரீபக்திசாரகுலசேகர யோகிவானாம் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம்.
ஆக நாம் இன்று அனுபவிக்க இருப்பது, இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி பத்தாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி. போன பாசுரம் வந்து நம்ம பார்த்தோம், இது மாதிரி வேய்மருது ஒளின.
பத்மநாப
வேய்மருதோலினை மூணாம் திருவாய்மொழி.
சரி, இதனுடைய அவதாரிகை இருக்குது. என்ன அவதாரிகைன்னா இன்ட்ரொடக்ஷன். இது இது என்ன சொல்ல போகிறதுன்னு ஒரு ஐடியா.
ஏய் எனக்கு ஹெல்ப் பண்ணுப்பா கோமதி, கோமதி ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுப்பா.
நம்மாழ்வாருக்கு பயம் வந்துருச்சு. கிடச்சுட்டு தான் மேடம்,
கிடைக்கல.
பத்தாம் பத்து கிடைக்கலையா?
திருவாய்மொழி பத்தாம் தெளிவாகவே இல்லை உன்னோடதுல.
வேய்மருது ஒளினை கிடைக்கலையா? சரி, கண்டுபிடிச்சிட்டு தான் மறுவேலை.
அவங்க இதுக்காக காலையிலேருந்து வந்து வெயிட் பண்ணிட்டு
எப்படி வேய்மருதோழனை விட்டுட்டா?
கொடுங்க, இல்லாட்டினா சாமி கொடுங்க, டக்குன்னு எடுப்பாங்க.
சரி, நாம் நான் அவதாரிகை என்னன்னா, நம்மாழ்வாருக்கு பயம் வந்துருச்சு. இந்த ஆசாமி ஏமாத்திடுவார் போல் இருக்கு நம்மளை, திருப்பி மோட்சம் தராமல் சம்சாரத்தில் அழுத்திடுவார் அப்படின்னு ஒரு பயம். ஓ பயத்தில் இருக்கார். பெருமாள் இதை புரிஞ்சுட்டார். ஆழ்வாரே அப்படியெல்லாம் இல்லை, உமக்கு நீர் வேண்டியதெல்லாம் ஏற்பாடாகிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக இரும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தெளிவடைகிறார் நம்மாழ்வார். இதை எது இதை வந்து எந்த பாசுரம் வழியாக சொல்கிறார்னா, ஒரு தலைவி தலைவனை பிரிந்து பிரிவாற்றாமையில் இறங்கி கூறுகின்ற, வருந்தி கூறுகின்ற இந்த பாசுரத்தால் சொல்கிறார்.
மூன்றாம் திருவாய்மொழி அதை தேடுறாங்க.
இது இது மேட்சாக தான் பாருங்க நீங்கள் வந்து. இது அவதாரிகை. இதில் வந்து என்ன விசேஷம்னா, ஆட்சிமார் ஒரு ஆட்சி வந்து கண்ணன்ட்ட சொல்கிறான், நீ வந்து மாடு மேய்க்கெல்லாம் போக வேண்டாம், நீ போனேன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், நீ இல்லாமல் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப அசௌகரியமாக இருக்குது, நீ போக வேண்டாம். இது காதல்னால் சொல்கிறது. பெரியாழ்வாரும் சொல்லியிருக்கார். அப்போ முன்ன சொல்லுவார், நாளை நாளையிலேருந்து நீ கன்று மேய்க்கப் போகேல் கோலம் செய்து இங்கே இரு அப்படின்னு சீலை குதும்பைங்கிற பதிகத்தில் பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழின்னு நினைக்கிறேன். பெரியாழ்வார் அம்மா மாதிரி சொல்லுவார். அவரும் சொல்லுவார், நீ பசுமைக்க போக வேண்டான்னு. ஆனால் இங்கே காதலிமார்கள் சொல்கிறார்கள், அதுதான் விசேஷம். ஸோ ஒரு ஒன்று ஒன்றா படிச்சுன்னு போகிறேன், உங்களுக்கு புரியும். இந்த இந்த பேக்ரவுண்டில் நீங்கள் இந்த இந்த நினப்பில் இந்த பாசுரங்கள்லாம் கேட்டால் புரியும். முதல் பாசுரம், வேய்மறு தோளினை மெலியுமாலோ என் மெலிவும் தனிமையும் யாதும் நோக்கா காமரு குயில்களும் கூவுமாலோ கணவையில் அவை கலந்து ஆளுமாலோ ஆமருவி நிறைவேக்க நீ போக்கு ஒருபகல் ஆயிரம் ஊழியாலோ தாமரை கண்கள் கொண்டு ஈர்தியாலோ தகவிலையே தக தகவிலை தகவிலையே நீ கண்ணா. திருப்பி படிக்கிற, வேய்மறு தோளினை மெலியுமாலோ
ஓடினை மெலிவு
என்
மெலிவும் என் மெலிவும் என் தனிமையும் என்ன இருக்கானே
யாது
ஆ என் இருக்கு.
மெலிவும் என் தனிமையும் யாவும் நோக்கா காமரு குயில்களும் கூவுமாலோ கணவையில் அவை கலந்து ஆளுமாலோ
கணமயில் அவை கலந்து
ஆம்.
ஆமருவி ஆ ஆமருவி நிறைவேக்க நீ போதி. கரெக்டாக படிக்கிறேண்ணா?
ஆ
ஆமருவி நிறைவேக்க நீ போக்கி உருவகல் ஆயிரம் ஊழியாலோ தாமரை கண்கள் கொண்டு ஈர்தியாலோ தகவிலை தகவிலையே நீ கண்ணா.
ஒரு பகல் தகவில்லை தகவில்லை
தகவிலை தகவு அப்படின்னா நல்ல குணம், நல்லதுன்னு அர்த்தம், எனக்கு நல்லதுன்னு அர்த்தம். நம்ம குத்து விளக்கிரிய கூட்டுக்கால் கட்டின் மேலே எத்துணையிலும் பிரிவாற்ற இல்லாயால் தத்துவம்
தத்துவம்
தத்துவம் என்று
அன்று
அன்று தகவேல்.
தகவேலோர்.
தகவேலோர் என்பார். அது எப்படி உண்மையான
ஓ தகவே.
பத்தொன்பதாவது பாசுரம்.
தத்துவம் தகவு அன்றுன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். எத்துணையும்னா பிராட்டி பெருமானை விட்டு ஒரு துளியும் பிரிஞ்சிருக்க மாட்டான், அதெல்லாம் இல்லை என்கிறையும் என்று.
இது அழகு.
அதனால் அந்த எத்துணையும் பிரிய பிரியாமல் இருக்க அது தத்துவம், அது உண்மை, அது வேற வழி இல்லை, அப்படி தான் நடக்கும். ஆனால் அது தகவு இல்லை எங்களுக்கு, எங்களுக்கு ஏற்றது இல்லை. ஏன்னா நீ பெருமானை விட்டு பிரிஞ்சால் தான் அவன் வந்து எங்களை பார்ப்பான். அது அந்த குத்து விளக்கரிகை சொல்கிறேன், புரிஞ்சுங்களா?
ஓ ஆமாம்.
அதே தகவு தான் இங்கே. தகவிலை தகவிலையே நீ கண்ணா. நீ சாதாரண நீ கெட்டவன் கெட்டவன் அர்த்தம், தகவில்லாதவன் பண்பில்லாதவன் சொல்லிட்டான். எங்களை வருத்தர் என்ன மாதிரி வருத்துறார் இவன்.
இவன் வந்து இவன் என்ன சொல்றான்? ஆமருவி நிறைமேய்க்க நீ போக்கு. நீ வந்து திரு மருவின ஆசையாக ஆனிரைகளை மேய்க்க நீ போகிறாய். அப்படி போனால் என்ன ஆகுது எங்களுக்கு? வேய்மறு தோளினை மெலியுமாலோ, உங்களை போன்றிருக்கிற என்னுடைய தோள்கள் மெலிந்து போகின்றன. ஆயும் ஆ வேய்மறு தோளினை மெலியுமாலோ. அப்புறம் அப்புறம் படிங்க.
ஓர் பகலாய்.
என் மெலி சரி என் மெலிவும் சரி மெலிவும் என் தனிமையும் யாவும் நோக்கா காமரு குயில்களும் கூவுமாலோ. நான் மெலிந்து போயிருப்பதையோ நான் உன்னை விட்டு பிரிந்திருப்பதையோ கண்டுக்காம குயில்லாம் ஆசையாக பாடுறது, மயில்கள்லாம் டான்ஸ் ஜாலியாக டான்ஸ் ஆடுறது, இது எனக்கு என்ன வருத்தம் தருது. நீயோ போயிட்ட, இந்த பிரிவினால் நான் வந்திருக்கிறேன். அப்புறம் ஆமருவி நிறை மேய்க்க.